சுக் சுக் ட்ரெயின் செய்யுமா? செய்யுங்க பாப்போம்.
சுசு
ம். பாப்பா என்ன செய்கிறீங்க? சுக் சுக் வண்டி செய்கிறீங்களா? சைம் என்ன செய்கிறீங்க? சைம் என்ன செய்கிறீங்க? ம். முசல்லா எடுத்து கொடு தம்பி. ம். சைம் என்ன செய்றீங்க?
ரைட்.
ட்ரைன். அகதி சுக் சுக் ட்ரைன் செய்கிறீங்களா? ம். பாப்பா யார் சுக் சுக் ட்ரைன் செய்கிறது? கட்டிக்காரன் கட்டிக்காரன். எப்படி போட்டுறீங்க?
எப்படிதான்?
ம்.
அப்படி இதுக்கு மேல
ம். ம்.
மூணு மட்டும் வச்சு.
ம். ஓகே. ம்.
கலந்துட்டேன்.
வீடு செய்ய தெரியுமா?
செய்ய கட்டணுமா?
ம். வீடு கட்டுங்க பார்ப்போம் ரெண்டு பேரும்.
நாங்கள்
அதில் மோட்டரில் நின்னா அவ்வளோ பேரும் பார்த்துட்டு போகிறானோ ஆசை இருக்குது. ரைசாஜாவும் நின்று பார்த்துட்டு இது என்ன இது நீங்கள் சொல்கிற இல்லையா தம்பி அப்படின்னு கேட்குறாரு.
சொல்ல வேண்டியா?
ம்.
சொல்லிட்டு தான் இருக்கிறான் 24 மணி நேரம்.
காட்டுறதுக்கு வேண்டாம் சொல்லியாலும் இயலாது.
பள்ளிக்கு போன்னு சொல்ல இவ்வளவு.
சற்று முன்னால் ஒரு முக்கியமான ஒரு விதத்தில் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னா, Gaza மீதான தரைவழி தாக்குதல்களை நிறுத்துவதற்கு யோசிப்பதாக இஸ்ரேலிய ராணுவம், குறிப்பாக IDF அறிவித்திருக்கிறது என்கிற ஒரு நல்ல செய்தி வந்திருக்கிறது.
நீங்கள் விளையாடுங்க, நீங்கள் விளையாடுங்க. ம்.
ஏன்னா அவங்க நிறுத்துவதற்கான காரணம் அந்த மக்கள் மீது உள்ள பரிதாபம் இல்லை என்பது நமக்கெல்லாம் தெரியும். அவர்கள் வாங்குகிற அடியை அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. எனவே நாங்கள் Gaza மீதான தரைவழி தாக்குதலை நிறுத்த முன்வருகிறோம் என்று சொல்லி Isreal முடிவெடுத்துக் கொண்டிருப்பதாக இஸ்ரேலிய கார்பரேஷன் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டா அறிவித்தல் விடுத்திருக்கிறார்கள்.
அல்ல வீடு செஞ்சிட்டியா? அங்கே இருந்து விளையாடுங்க ரெண்டு பேரும். அங்கால இருந்து விளையாடுங்க. அங்கே இருக்கிறேன். ம். விளையாடு.
தரைவழி தாக்குதல்களை நிறுத்துவதற்கான திட்டமாகத்தான் இது சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் நிறுத்துவதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம், நாங்கள் வடக்கு Gaza, நார்த் Gaza வை கைப்பற்றி விட்டோம் என்கிறார்கள். ஒரு வாரத்துக்கு அவங்க வடக்கு Gaza வை கைப்பற்றி இருந்தால் கூட இது அதற்குரிய காரணமாக அமையாது. ஏன்னா அவங்க வடக்கு Gaza வை கைப்பற்றுவதற்காக உள்ள வந்ததாக சொல்லல, முழு Gaza வையும் கைப்பற்றத்தான் உள்ளே வந்திருக்கிறோம், ஹமாஸை அழிக்கத்தான் வந்திருக்கிறோம் என்றார்கள். அவர்கள் சொன்ன இரண்டுமே நடக்கவில்லை. ஹமாஸை அழிக்கவும் இல்லை, Gaza வை கைப்பற்றவும் இல்லை. நார்த் பகுதியை நாங்கள் கைப்பற்றி இருக்கிறோம், எனவே நாங்கள் தரைவழி தாக்குதலை நிறுத்தப் போகிறோம் என்கிற நிலைக்கு அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
ம். அது எங்கால திரும்பி இருந்து விளையாடு.
ஆனால் இஸ்ரேலுடைய யுத்த ரீதியிலான இயலாமைதான் இதற்கு காரணம் என்கிற விமர்சனங்கள் அவர்கள் மீது தற்போது முன்வைக்கப்பட்டு வருகிறது.
அது என்ன காட்டுற? சும்மா வைங்க, விளையாடு.
இந்த நேரத்தில் இவர்கள் ஏன் வடக்கு Gaza வை கைப்பற்றியதாக சொல்லிவிட்டு தரைவழி தாக்குதலிலிருந்து பின்வாங்குகிறார்கள் என்கிற முக்கியமான ஒரு செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒருத்தர் வீடு கட்டுங்க, ஒருத்தர் கார் செய்யுங்க.
குறிப்பாக நமக்கு தெரியும், கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக நம்ம பேசிய வீடியோவுல சொல்லி இருந்தோம், கோலான் படையணி மொத்தமாக Gaza வை விட்டு வெளியேறுகிறது என்கிற ஒரு செய்தியை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கோலான் படையணி வெளியேறியது என்பது அவர்கள் என்ன காரணம் சொல்லியிருந்தாலும் கோலான் படையணியினுடைய மொத்த தோல்விதான் அதற்குரிய பின்னணி காரணம் என்று சொல்லி உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மீடியாக்களும் பேசுகிற அளவுக்கு அந்த செய்திகள் மாறி இருக்கிறது. ஏன்னு கேட்டா, இந்த கோலான் படையணி ஒரு காலம் பின்வாங்குகிற படையணி கிடையாது என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு படையணியாக இருக்கிறது.
சைம் கூட விளையாடு. அதை போய் சைம் இதை வச்சுட்டு இதில் விளையாடு.
இஸ்ரேலிய வரலாற்றில மிக பாரிய திருப்பங்களை உண்டாக்கிய, குறிப்பாக Isreal என்கிற ஆக்கிரமிப்பு நாட்டையே கட்டமைப்பதில் முழு கவனம் செலுத்திய ஒரு படையணி இருக்கும் சொன்னா அது இந்த கோலான் படையணி தான்.
பின்னுக்கு போங்கடா, பின்னுக்கு போய் விளையாடுங்களா அதை. அழுத்தி கொஞ்சம் பின்னுக்கு போங்க.
இந்த கோலான் படையணி 1967ஆம் ஆண்டு நடந்த 6 அரபு நாடுகளுடனான சண்டையில சண்டையை வெற்றியின் பக்கம் திருப்பி 6 அரபு நாடுகளையே ஓடவிட்ட ஒரு படையணி இருக்கும்னா அது இந்த கோலான் படையணி தான்.
ம் சைம் செய் பாப்பா ஒரு வீடு.
யோசிச்சு பாருங்க, 6 அரபு நாடுகள் இஸ்ரேலோடு சண்டையிட்டது. அந்த 6 அரபு நாடுகளையும் துரத்தி துரத்தி அடித்து லெபனானின் பல பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார்கள், Palestine த்தின் பெரும் பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார்கள், அருகிலே இருக்கிற எகிப்தினுடைய பல பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார்கள், சிரியாவினுடைய பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார்கள், ஜோர்தானுடைய பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டார்கள்.
My God, சின்னதுக்கு.
இப்படி பல நாடுகளுடைய பகுதிகளை அரபு நாடுகள் 6 நாடுகள் சண்டையிட்ட நேரத்தில் இவர்கள் கைப்பற்றிக் கொண்டார்கள். Isreal 1967 6 days வார்ல ஜெயித்தார்கள். இதற்கு பின்னணி காரணம் வேறு யாருமல்ல, இந்த கோலான் படையணி. இந்த கோலான் படையணி தான் 1948 முதலாவது நக்பா நேரத்தில் 16 லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை வெளியேற்றுவதற்கு காரணமாக அமைந்தார்கள்.
ஓ my God,
அப்படி ஒரு படு பயங்கரமான இந்த கோலான் படையணி என்ன செய்றாங்கன்னு கேட்டா, இந்த வார கடைசியில நாங்கள் Gaza வினுடைய தரைவழி தாக்குதல்களிலிருந்து பின்வாங்குகிறோம் என்று சொல்லி மொத்தமாக வெளியேறினார்கள். இந்த வெளியேற்றம் தான் இன்றைக்கு முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இவங்க வெளியேறுகிற ஆட்கள் இல்லை, இவங்க நின்று பிடிக்கிறவங்க.
குரங்கு மாதிரி தாவாது சைம். ஒரு இடத்துல தெரியும், எல்லா இடத்துக்கும் திருப்ப இல்லாத எனக்கு பரவாயில்ல.
களமிறக்கினது எதுக்குன்னு கேட்டா ஹமாஸை இல்லாமலாக்க போறோம் தான். ஆனா இவர்கள் ஏன் வெளியேறினார்கள்னா, இந்த வெளியேற்றத்திற்கான மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிற விவகாரம் என்னன்னா, கடைசி 2 வாரங்களில் ஹமாஸ் அவர்கள் மீது நடத்திய தாக்குதல் தாங்க முடியாத தாக்குதலாக இருக்கிறது. எனவே இந்த படையணியால் இனிமேலும் தாக்கு பிடிக்க முடியாது என்று சொல்லித்தான் கோலான் தற்போது வெளியேறி இருக்கிறது. நமக்கு தெரியும், ஒவ்வொரு நாளும் 80 பேர், 100 பேர், 120 பேர், 60 பேர், 70 பேர் என்று சொல்லி காரணத்தினால்தான் அவர்கள் பின்வாங்குகிறார்கள் என்பது முதல் காரணமாக சொல்லப்படுகிறது. இதே நேரத்தில் இந்த பின்வாங்குகிற படையில மிக பிரபலமான சர்ஜன்கள், அதே போல லெப்டினன்ட் ஜெனரல்கள், கர்னர்கள், கமாண்டர்கள் என்று பல தரப்பட்ட ராணுவத்தினுடைய பல வகையான பதவிகளையும் வகிக்கக்கூடிய பல நூற்றுக்கணக்கான பேர்கள் இதிலே இருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமான ஒரு விவகாரம்.
Super bro.
அது மட்டுமல்லாமல் கோலான் படையணியை பொறுத்தவரை நாடுகளுடனான வெற்றியிலே இவர்கள் பேசப்பட்டார்கள்.
Oh my God,
2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஹமாசுடனான தோல்வியை மீண்டும் பேசப்படுகிறார்கள்.
சுத்தி
1967 படைப்பிரிவு என்பதை நிரூபித்தது கோலான் படையணி. அரபு நாடுகளுக்கு இவர்களோடு தாக்கு பிடிக்க முடியாமல் போய்விட்டது. ஆனால் இதே கோலான் படையணி இன்றைக்கு 2023 டிசம்பர் மாதத்தில் எங்களுக்கு Gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் என்கிற குழுவோடு தாக்கு பிடிக்க முடியாது என்று சொல்லி கேவலப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இனிமேலும் தாக்கு பிடிக்க முடியாது என்று வெளியேறி இருக்கிறார்கள். இது அல்லாஹு தாலா Palestine மக்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் வெற்றிகளில் ஒன்றுதான் கோலான் படையணியுடைய இந்த பின்வாங்குதல் என்பது மட்டுமல்லாமல், இவங்க இன்னைக்கு இஸ்ரேலிய ராணுவ ஜெனரல் மோசே கப்லின்ஸ்கி என்கிறவர் இது தொடர்பான ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கிறார்.
உட்காந்து சின்னம்மா செய்தி இருக்கு.
என்ன கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னா, கோலான் படையணி பின்வாங்குவதற்கு மிக முக்கியமான காரணங்களில் பல காரணங்களை அவர் அடுக்கியிருக்கிறார்.
யாருக்கு கார் செய்ய தெரியும் பார்ப்போம்.
அதில் முதல் காரணம், கோலான் படையணி தரைவழி தாக்குதலுக்காக உள்ளே நுழைந்த முதல் நாளிலேயே 72 பேரை ஹமாஸ் படையினர் கொன்று குவித்தார்கள். இந்த செய்தி இதுவரைக்கும் இஸ்ரேலால வெளியிடப்பட்ட செய்தி அல்ல. இன்றைக்கு தான் இஸ்ரேலுடைய ராணுவ ஜெனரல் மோசே கப்லின்ஸ்கி இன்றைக்கு இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். முதல் நாளிலேயே 72 பேருக்கு சமாதி கட்டி கபருக்குள்ள அனுப்பியிருக்கிறாங்க ஹமாஸ் படையணி.
மோசே கப்ளின் சாவி, கப்ளின் சாவி, வாட்டர் பம்புக்கு கூட்டுற கப்ளின் சாவி.
அது முதல் காரணம்ங்கிறாங்க. வந்த முதல் நாள் அது என்னன்னா மானசீகமா தோத்துருவாங்க. நாங்க ஜெயிக்க போறோம்ட்டு முதல் நாள் வந்திருக்கிறாங்க. உள்ள நுழையும் போதே முதல் நாளே அடி சர்ற வெட்டி அடி விழுந்ததோட மானசீகமாக தோற்று விடுவார்கள். இவ்வளவு பெரிய படையணி. ஏன்னா அந்த ஆட்டோமேட்டிக்கா ஒரு தௌலத்து இருக்கும், ஒரு கெத்து இருக்கும். நாங்க எப்படி தெரியுமா, எங்களை விட்டா ஒரு படையணி இருக்கா, நான் கால் வச்சாலே எல்லாம் காலியா போயிருங்கள மாதிரி ஒரு பலம் உலகத்துல எங்களை விட்டா ராணுவம் கிடையாது, அதுல கோலான் படையணின்னா நிக்க முடியாது என்கிற நிலையில் இருந்த நேரத்துல உள்ளே நுழைந்த முதல் நாளிலேயே 72 பேருக்கு சமாதி கட்டினாங்க. அது ஒரு காரணம் என்று சொல்லி அந்த இஸ்ரேலிய ராணுவ ஜெனரல் மோசே கப்லின்ஸ்கி சொல்றது மட்டுமல்லாம அதுக்கு பிறகு சொல்றாரு, இந்த கோலான் படையணியினுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிறீங்க. 9 ஆண்டுகளுக்கு பிறகுதான் Gaza வில் கோலான் படையணி கால் வைத்திருக்கிறது. ஏன்னு கேட்டா கோலான் படையணியை களமிறக்கினாலே இனிமே விடுறதில்லை, ரெண்டுல ஒன்று பாக்குறதா ங்கிறதுக்காகத்தான் கோலான் படையணியை களத்துல இறக்குவாங்களாம். அதாவது 9 ஆண்டுகளுக்கு முன்பதாக Gaza வுக்குள்ள களமிறங்கினவங்க கோலான் படை. அதுக்கு பிறகு நடந்த எந்த சண்டைகள்லையுமே கோலான் படையணியை சேர்ந்த எந்த படைப்பிரிவும் Gaza வுக்குள்ள வரவில்லை. 9 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தாலும் வந்தாங்க, வந்த வேகத்துல புணமா பெட்டிக்குள்ள போய்கிட்டே இருந்தாங்க.
ஏண்டா பாயிடா குரங்கு பாச்சே.
கடைசியில நாங்க போய் சேர்றோம் ராஜான்னு சொல்லிட்டு போகிற ஒரு நிலை வந்திருக்கிறது. 9 ஆண்டுகளுக்கு பிறகு வந்த கோலான் படையணி தோற்று போயிருக்கிறது என்கிற செய்தியையும் அவர் சொல்லுகிறார். அதே மாதிரி என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த படையணி பின்வாங்குவதற்கு, இந்த படையணியை வித்ட்ரா பண்ணுவதற்கு
இதை ஓட்டுது, இது
ம்
எடுக்கப்பட்ட முக்கியமான
ஓட்டுது.
எங்க
தீர்மானங்கள்ல இன்னொரு தீர்மானம் என்னன்னு கேட்டா, Palestine த்துக்குள்ளே பதுங்கி இருந்து தாக்குகிற
கண்டுபிடிச்சிட்டியா? சூப்பர்.
இதால
ஹமாஸை இவர்களால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விட்டது.
பாம்பு கடிச்சது.
ஒண்ணு புரிஞ்சுக்கிறங்க, கோலான்
ஆனா ஓட்டுதுக்கு
ம்
படையணியாலேயே ஹமாஸை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால், ஹமாஸினுடைய டனல்ஸ்களை எதிர்கொள்ள முடியவில்லை என்றால், அல்லாஹ்வுடைய உதவியில Isreal உடைய எந்த படைக்கும் அதை எதிர்கொள்ள முடியாது.
நல்ல பாம்பு கடிச்சிருக்கு. ஆனா
ஏன்னா இவங்களை பொறுத்தவரையில இந்த கோலான்னா அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அப்படி ஒரு படையணி இது. அந்த படையணி அனுப்புனதே அதுக்கு தான். அவங்கள எங்களுக்கு முடியாது ராஜா, எங்களை விட்டுருங்கன்னு வந்துட்டாங்க அவங்க சொல்றாங்க. அதனாலதான் அந்த ராணுவ ஜெனரல் என்ன சொல்றாருன்னு கேட்டா, பதுங்கி இருந்து தாக்குகிற ஹமாஸினுடைய அந்த
செம்மலா பண்ணும்போது
ம்
தாக்குதலை கோலான் படையணியால் எதிர்கொள்ள முடியாமல் போய்விட்டது.
மீன் பிடிக்குது.
அதே நேரத்துல அவர்களுடைய திறமைகள் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடையவே கிடையாது கோலான் படையணிட்ட அப்படிங்கிறாங்க. இந்த படையணி தான் 6 நாடு அலற விட்ட படையணி, அவங்களுக்கே திறமை இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாம இவர்கள் மானசீகமாக பாதிக்கப்பட்டு விட்டார்கள். உள்ள போய் முடி அடி விழுகுது, சுத்தி சுத்தி அடி விழுகுது, உள்ள எடுத்து திரும்ப அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி பல விதங்களை பாதிக்கப்பட்டதோட மானசீக பாதிப்பு எந்த அளவுக்கு ஆயிடுச்சுன்னு கேட்டா, படையணி தன்னைத்தானே சுட்டுக் கொள்ளுகிற அளவுக்கு மாறிவிட்டது. பார்த்தோமா இல்லையா? உள்ளுக்குள்ளேயே சுட்டுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட 100 அல்லது 120 பேரு ஆன் the spot அவுட்டா போனாங்க. அதாவது அந்த மானசீக தாக்கம் எந்த அளவுக்குன்னு கேட்டா, Palestine ஹமாஸ் படைப்பிரிவுன்னு நினைச்சுக்கிட்டு ஹமாஸ் என்று நினைத்துக் கொண்டு தங்கள் மக்களையே கொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். லூசு புடிச்சிருச்சு, பைத்தியம் முத்திருச்சுங்கிறாங்க. வேற பாஷையில சொல்றதா இருந்தா பைத்தியம் முத்தி போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்படி பைத்தியம் முத்தி போனதுனால தங்களுக்குள்ளேயே சுட்டுக் கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். ராக்கெட்டுகளை தங்களுக்குள்ளே ஏவி கொண்டார்கள். ஏண்டா இந்த தகவல் வெளியே வரவே இல்லையடா. இவனுக்கு இந்த ஆள் தான் சொல்றான், ராக்கெட்டையே ஹமாஸ் அடிக்க வேண்டிய ராக்கெட்டை அவங்க ஆக்களுக்கே அடிச்சிருக்கிறாங்க. இதுல நம்ம வந்து இதான் சொன்னோம்ல, இவங்களை கதையை கேட்கும் போது தனியா ஒரு தூணை கட்டி நம்ம அடிச்சுக்கிறேன்னு. ராக்கெட்டு எதிரிக்கு தான் அடிப்பாங்க, அவங்களுக்கே அடிச்சிருக்கிறாங்க பாருங்களேன்.
ம் என்ன செய்றீங்க?
ராக்கெட்டை தங்களுக்குள்ளே அடிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ளே சுட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம என்ன ஆகுதுன்னு கேட்டா, அந்த அதாவது மெர்காவால நடத்தப்படுகிற தாக்குதல்கள் கூட சில நேரங்களில் தங்களுடைய ராணுவத்துக்குள்ளே நடத்திக்கிட்டாங்க. என்ன இப்படி நடக்கும், யுத்தம் நடந்துகிட்டு இருக்கும் போது தளபதி சொல்லுவாப்ல, அங்க இருக்கிறாங்க போய் கொண்டுட்டு வா அப்படின்னு சொல்லிருப்பாப்ல. இப்படி நடக்கலாம்ல. போகும்போது என்னன்னா, இவனுக்கு நம்ம போனா நம்மளை கொண்டுருவாங்களேங்கிற எண்ணத்துல போயிருப்பான். ஒரு வழியும் இல்ல, திரும்பி நின்று இந்த அடுத்த பக்கம் அடி என்று சொல்லிட்டு இவன் தானே நமக்கு ஆர்டர் பண்றான், அவனுக்கு அடிப்போம் என்று சொல்லி வச்சு வெளுத்திருப்பாங்க. ஏன்னா 105 தளபதிகள், கோலான் படையணியினுடைய 105 கால அதாவது பெட்டாலியன்ஸ் தளபதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். இந்த கோலான் படையணி வாங்கி அடிய பாருங்க, வித்ட்ரா பண்ணும் போது அவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா ஓடி போனாங்க. எதுக்குன்னு கேட்டா, போதும்டா என் பொண்டாட்டி பிள்ளைகளோட போய் நான் இருந்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியேறுவாங்க. இதெல்லாம் அவர்கள் பின்வாங்கப்படுவதற்கான காரணங்கள் என்று சொல்லி இந்த ராணுவ ஜெனரல் என்ன செய்யறாருன்னு கேட்டா சொல்றாரு. சொல்றது மட்டுமல்லாம என்ன சொல்றாருன்னு கேட்டா, அவர்கள் குறிப்பாக டிசம்பர் 12ஆம் தேதி ஹமாஸ் சுதந்திர போராளிகள் ஒரே இடத்துல 15 அவர்கள் மீது நடத்திய தாக்குதல்கள்ல மிக பயங்கரமான தாக்குதலாக அது அமைந்து விட்டது.
டைம் எங்க போறா? வீட்டு எப்ப போறா?
பல பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இங்க வா.
இதுல இந்த வார் கேபினட் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க இஸ்ரேலுடைய. இந்த எத்தனை பேர் கரெக்டா கொல்லப்படுறாங்கிற அக்யூரேட்டான தகவல்களை அவங்க கிட்ட கேட்காம யாரும் வெளியிடக்கூடாது. அதனாலதான் இன்னும் 650 பேர் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டா வெளியிட கூடாதுன்னு. இதுல கடைசியாக இது வந்து டிசம்பர் 12ஆம் தேதி ஹமாஸ் வந்து ஒரு பதுங்கி இருந்த ஒரு பாரிய தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அந்த தாக்குதல்ல பல பேர் கொல்லப்பட்டதும் இவர்கள் பின்வாங்குவதற்கு ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கோலான் படையினுடைய 51வது, அதே நேரத்தில் 51வது பட்டாலியன், 13வது பட்டாலியன், இந்த ரெண்டு பட்டாலியனும் கடுமையான பாரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுடைய ராணுவ ஜெனரல் மோசே கப்லின்ஸ்கி சொன்னதாக இன்றைக்கு அவர்களுடைய சேனல் 13 இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள்.
பதில் சொல்ல போறியா? இல்லை, வார சொல்லுங்க.
வேற யாரும் வெளியிட தேவையில்ல, அவங்களே வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த கோலான் படையணி பின்வாங்கியதற்கான காரணம் இதுதான் என்று சொல்லி அந்த அளவுக்கு அவர்கள் மீது பாரிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல்களால் தாக்கு பிடிக்க முடியாத காரணத்தினாலதான் அவர்கள் பின்வாங்கி ஓடினார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பல முறை நம்ம சொல்லி வர்றதுதான். அல்லாஹ்வோட உதவியில இந்த வார்ல 20,000க்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்கள் ஜனாசாக்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்க வேண்டும். அவர்கள் கொல்லப்பட்ட அதே நேரத்தில் வெற்றிக்கு மேல் வெற்றி அடுத்த தரப்பால் Palestine மக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. கோலான் படையணி எவ்வளவு பிரம்மாண்ட படையணிங்கிறத விளங்கிறங்க. அவங்களே பின்வாங்குறாங்க.